டிசிக்கு எதிராக ஜெயிக்க வேண்டிய மேட்சை வந்துட்டு சிஎஸ்கே தோற்று போனாங்க. இது குறித்து வந்துட்டு நம்ம ரெய்னா ஒரு முக்கியமான பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. அண்டு பிரெட்லியும் தோனி குறித்து சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது ரெய்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு 3 மாற்றம் டெஃபினட்டாக மாற்றணும். அந்த 2 தரத்திலையும் முடிச்சவங்களை தூக்கி எறிஞ்சிட்டாலே டெஃபினட்டாக வந்துட்டு சிஎஸ்கேவை எதிரணியால் அடிச்சுக்கிற முடியாது. ஏன்னா ஒவ்வொரு டீமும் இப்போ சிஎஸ்கே பிளானை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது தோனியோட பிளானை அக்யூரேட்டாக டிசி கேப்டன் புரிஞ்சுக்கிட்டாருங்க. அதாவது தோனியோட பிளான் என்னன்னா, சிவம் துபே ஸ்பின்னரை விளாசுவார் அண்டு ரிஸ்வி ஸ்பின்னரை விளாசுவார். ஒரு நாலஞ்சு பந்தில் சிக்ஸரை அடிச்சிட்டோம்னாலே ஸ்கோர் வந்துட்டு 4 பந்தில் 40 ரன்னாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்களேன். அதாங்க தோனியோட அதிபுத்திசாலித்தனம். ஆனால் அந்த அதிபுத்திசாலித்தனத்தை சாணக்கிய தந்திரமாக கண்டுபிடிச்சாங்க என்றே சொல்லலாம் டெல்லி. இதை வந்துட்டு ரெய்னா கோடிட்டு காமிச்சாருங்க. அதாவது டிசி வந்துட்டு கம்ப்ளீட்டாக சீமர்ஸை தான் யூஸ் பண்ணாங்க. அக்சார் பட்டேல் ஒரு ஸ்பின்னரை தான் எடுத்தாங்க. அவருக்குமே ஒரு ஓவர் எக்ஸ்ட்ரா இருந்தது. ஓகேவா, கம்ப்ளீட்டாக அதாவது ஸ்பின்னர் கொடுத்தா அவங்க சிக்ஸர் வீசிடுவாங்க. அந்த அளவுக்கு எபிலிட்டி உள்ள பேட்ஸ்மேன்கள் சீமர்ஸை வச்சு ஏற்று ஏற்றுன்னு ஏற்றுனாங்க. குறிப்பாக ஸ்விங் பவுலர்ஸாக அதிகமாக யூஸ் பண்ணாங்க. இதுதாங்க சிஎஸ்கே டீமோட ஒரு மிகப்பெரிய ஓட்டை. அந்த ஓட்டையை வந்துட்டு நேற்று எல்லா டீமுக்கும் தெரியப்படுத்தினாங்க என்றே சொல்லலாம் டிசி. இந்த பாயிண்ட்டை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு நம்ம ரெய்னா. இனிமே சிஎஸ்கேவோட பிளானை எதிரணிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. டெல்லி வந்துட்டு அந்த வீக்னஸ்லாம் சூப்பராக மற்ற அணிகளுக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. சென்னை டீமில் ஒரு 3 மாற்றம் டெஃபினட்டாக மாற்றி ஆகணும். அதாவது மிட்சல் வந்துட்டு அந்த டேரி மில்க்குங்க மிகப்பெரிய லெவலில் திணறாப்பில், அவரை வந்துட்டு ட்ராப் பண்ணணும். அதாவது சோத்துக்கு சத்திய மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். இது நான் சொல்கிறேங்க. அவரை ட்ராப் பண்ணுங்க, அவர் இடத்துல மொயின் அலியை கொண்டு வாங்க. ஏன்னா மிட்சலை வந்துட்டு வெறும் பேட்ஸ்மேனாக மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இத்தனைக்கும் 30 பந்தில் 30 ரன் அடிக்கிறாருன்னா அவரே பாதி ஓவரை சாப்பிட்டு முழுங்கிட்டு போயிடுறாருங்க. மொயின் அலி வந்துட்டு 10 பால் பிடிச்சாலும் மினிமம் வந்துட்டு ஒரு 25 ரன் கன்வெர்ட் பண்ணிடுவார். சிக்ஸர் அடிக்கும் எபிலிட்டி இருக்குது. சேம் டைம் ஆஃப் ஸ்பின்னர். நேற்று டிசி டீமுக்கு எதிராக அவர் ப்ளே பண்ணியிருந்தால் ரிஷப் பண்ட் இவ்வளோ ரன் அடிச்சிருக்க மாட்டார்னு கரெக்டான பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஆஃப் ஸ்பின்னு தான் மிகப்பெரிய வீக் என்பது குறிப்பிடத்தக்கது. மிட்ஸில் தூக்கி எறிஞ்சிருங்க, இவரை கொண்டு வாங்க. அதாவது மொயின் அலியை இனி வரும் போட்டிகளில் கொண்டு வந்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு சிஎஸ்கேவை அடிச்சிக்கிற முடியாது. அண்டு சேம் டைம் ஏன்னா இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஓகேவா, சீமர்ஸை வந்துட்டு சூப்பராக அட்டாக் பண்ணுவாருங்க மொயின் அலி, ஸ்பின்னரையும் சூப்பராக அட்டாக் பண்ணுவார். அண்டு செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, முகேஷ் சௌத்ரி வந்துட்டு விக்கெட் டேக்கருங்க. எப்படி 4 ஓவர் போட்டார்னா 2 விக்கெட் எடுத்து போடுவார். லெஃப்ட் ஹேண்ட் சீமர் வேறு, லெஃப்ட் ஹேண்ட் சீமர் போட்டால் நார்மலாகவே விக்கெட் விழுந்துடும். உதாரணத்துக்கு முஸ்தபிசூர் இருக்கார். நேற்று 47 ரன் கொடுத்தாலும் ஒரு விக்கெட் எடுத்துட்டார் பார்த்தீங்களா. மேட்ச் பை மேட்ச் விக்கெட் எடுத்துருவாருங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்துட்டு முகேஷ் சௌத்ரியை கொண்டு வாங்க. தேஷ்பாண்டே தேவையில்லை. அதாவது அவரை அவர் பவுலிங் போட்டாலே அடிச்சு போடுவாங்க. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவரை கொண்டு வாங்க, டெஃபினட்டாக விக்கெட் விழுகும். பவர் பிளேயில் விக்கெட் எடுத்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதை தான் டிசி பண்ணாங்க. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. தோனி வந்துட்டு எனக்கு தெரியும், நான் அவரோட பல வருடங்கள் ப்ளே பண்ணியிருக்கேன். கொஞ்சம் முன்னாடி வந்து இனிமேல் ப்ளே பண்ணிடுவார். அவர் வந்துட்டு நேற்று வந்துட்டு வார்ம் அப் பண்ணார், அவ்வளோதானே தவிர வார்ம் அப் பண்ணி நம்மளோட பேட்டிங் திறன் எந்த அளவுக்கு இருக்குது அதை கரெக்டாக கணிச்சிக்கிட்டாரு. அவர் விளையாண்டது நெட் ரன் ரேட்டை வந்துட்டு கீழே இறக்கிடக்கூடாது.
அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் விளாண்டாரே தவிர ஜெயிக்க விரும்பல. ஏன்னா நான் அவரோட பயணம் பண்ணியிருக்கேன். இனி வரும் போட்டிகளில் தோனி அந்த தவறை திருத்தி கொண்டு முன்னாடி வந்து டெஃபினட்டாக ப்ளே பண்ணுவார். ஏன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் நம்பிக்கை கிடச்சிருக்கு, நம்மளால் சிறப்பாக ப்ளே பண்ண முடியுதுன்னு. இனிமேல் தோனி வந்துட்டு டெஃபினட்டாக நான் அவர் பக்கத்தில் இருந்திருக்கேன். இனி வரும் போட்டிகளில் முன்னாடி வந்து இந்த மாதிரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் விளையாடுவார், விளையாடணும்னு நம்ம ரெய்னா சொல்லியிருக்காருங்க. ஏறத்தாழ இதே பாயிண்ட்டை தான் பிரெட்லி சொல்லியிருக்காரு. அதாவது புதுக்கட்டை தாங்க எரிய ரொம்ப லேட்டாகும், பழைய கட்டை வந்துட்டு தீப்பந்த மாதிரி டக்குன்னு பிடிச்சிரும். அப்படி தீப்பந்தமாக வந்துட்டு தெரிக்கிறாரு எம்எஸ் தோனி. அவருக்கு போக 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 அவர் ஃபார்ம் மெருகேறதே தவிர டவுன் ஆகி நான் பார்த்ததே கிடையாது. இந்த வட்டம் ஒரு புதிய தோனியாக வந்திருக்காரு. ஒரு என்ன சொல்கிறது, விஸ்வரூபம் எடுத்திருக்காரு. நான் மிரண்டுட்டேங்க, இந்த ஆள் என்னையா 42 வயதில் 16 வயசு பையன் மாதிரி பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. சிஎஸ்கேல மற்ற பேட்ஸ்மேன்கள்லாம் தகிடத்தத்தம் போடும்போது இவர் வந்துட்டு ஒவ்வொரு பவுலரையும் வந்துட்டு பந்தாடினாரு. 42 வயதில் 16 பந்தில் கிட்டத்தட்ட 40 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காருங்க. 3 சிக்ஸர் 3 பவுண்டரி. அவர்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், தோனி வந்து கொஞ்சம் ஐந்தாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக வந்து இறங்கினார்னா டெஃபினட்டாக எந்த எதிரணியாலும் சிஎஸ்கேவை வின் பண்ண முடியாது. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்றும் சொல்லியிருக்காருங்க. மேலும் தோனி இருக்கிற டீம் டெஃபினட்டாக வின் பண்ணுறாங்க. சேம் டைம் இளம் பிளேயர்கள் வந்துட்டு உருவாகுறாங்க. இந்திய டீமை இப்போதைக்கு காப்பாற்றினா T20 world cup நெருங்கிருச்சுங்க. IPL முடிஞ்ச பிறகு தோனி இந்திய டீம் ஒரு பயிற்சியாளராக இருந்தார்னா டெஃபினட்டாக இந்திய டீமில் இருக்கும் இளம் பிளேயர்கள், அதாவது அதிகமான இளம் பிளேயர்கள் இவரை மாதிரி திறமையாக உருவாக வாய்ப்புள்ளது என்றும் அதை தோனி ஒபே பண்ணி இந்த வருடம் T20 world cup இந்திய அணிக்கு பயிற்சியாளராக வந்தால் இந்திய அணி 100% T20 world cup win பண்ண வாய்ப்புள்ளது என்றும் தோனி கிட்ட இந்த ரிக்வஸ்ட் ரெண்டு ரிக்வஸ்ட் வச்சிருக்காருங்க பிரெட்லியோட இந்த பதிவு கரெக்ட் தானா? அடுத்து வர்ற போட்டியில் எஸ்ஆர்ஹெச்சோட மோதுறாங்கன்னு நினைக்கிறாங்க சிஎஸ்கே. 3 மாற்றங்கள் ரெய்னா பண்ண சொல்லியிருக்காரு சிஎஸ்கே டீமில். அதை வந்துட்டு செய்வாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.